மத்திய அரசு பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி திண்டுக்கல்லில் நடைபெற்ற இரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் உட்பட நூறு பேர் கைது. போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மாநில அரசு பிடித்தம் செய்தால் அதற்கு எதிராகவும் போராட்டம் நடத்துவோம், M.P சச்சிதானந்தம் பேட்டி. திண்டுக்கல்லில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, டைஃபி உட்பட அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் இணைந்து மத்திய அரசிடம் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இருநூறுக்கு மேற்பட்டோர் இரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். M.P சச்சிதானந்தம் தலைமையில் ஊர்வலமாக வந்த இருநூறுக்கு மேற்பட்டோர் ரயில் நிலையம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின் ரயில் நிலையம் உள்ளே சென்று செங்கோட்டையிலிருந்து மயிலாடுதுறை செல்லக்கூடிய ரயில் முன்பு அமர்ந்து ஐந்து நிமிடம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து காவல்துறையினர் திண்டுக்கல் M.P சச்சிதானந்தம் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர்.
திருத்தாதே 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 தொழிலாளர் நல சட்டங்களை தொழிலாளர் சட்டங்களை திருத்தாதே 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 என்று சொல்லி நடைபெறும் என்று சொல்லி நடைபெறும் அகில இந்திய வேலை நிறுத்தம் அகில இந்திய வேலை நிறுத்தம் வெல்லட்டும் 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 வெல்லட்டும். Hello mister Modi, hello mister Modi, இந்திய நாட்டு பிரதமரா, இந்திய நாட்டு பிரதமரா, கார்ப்பரேட் புரோக்கரா, கார்ப்பரேட் புரோக்கரா. Hello mister Modi.
அதாவது பொதுவாகவே மக்களோடு தொடர்புள்ள பணியாளர்கள் அனைவரும் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா த தமிழ் மொழி தெரிந்தவர்களாக பணியமர்த்தப்படுவது தான் மக்களுக்கும் சிரமம் இல்லை, அவங்களுக்கும் சிரமம் இல்லை. ஆகவே அது மட்டும் இல்லை, நீங்கள் பொதுவாக ரயில்வே துறையிலேயே இன்றைக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலைமை இருக்கிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு கேட் கீப்பர் தூங்கிட்டாருன்னா அந்த சிக்னல் வந்து எப்படி அவர் கேட் கீப்பர் வந்து அந்த கேட்டை அடைக்கலைனாவே சிக்னல் ஆன் ஆகக்கூடாது. ஆனால் சிக்னல் ஆன் ஆகி ரயில் வந்திருக்கு. ஆகவே இதுதான் அங்கே நடந்திருக்கக்கூடிய மிஸ்டேக்கு. ஆகவே இதை பற்றி விசாரிக்க வேண்டும். கேட் கீப்பர் தூங்குன்னு கேட் கீப்பர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஏன் சிக்னல் வந்து லாக் ஆகலை? நீங்கள் வந்து கே கேட்டு திறந்திருக்கிற சூழல்ல எப்படி ரயில் அந்த பக்கம் பாஸ் ஆச்சுங்கிற பிரச்சனை இருக்கு. ஆகவே பொதுவாகவே ரயில்வே துறையில் விபத்துகள் அதிகமாகி கொண்டிருக்கு. அது வந்து கவாச் பொருத்துவதிலிருந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் அனைத்திலுமே இதில் பிரச்சனை இருக்கு. இதில் பிரதானமான காரணமே ரயில்வே துறையில் போதுமான பணியாளர்கள் இல்லை என்பது ஒரு பிரதானமான காரணமாக இருக்கு ரயில்வே துறையில. ஆகவே தான் அந்த அந்த கோரிக்கை உட்பட நாங்கள் வலியுறுத்துறோம். அனைத்து மத்திய அரசாங்கத்தினுடைய துறைகளில் ரயில்வே துறை உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களும் நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் இந்த ரயில் மறியல் போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக முன்வைக்கிறோம்.
சார், இப்போ ஜாக்டோ ஜியோ ஒரு பக்கம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க வேலை நிறுத்தம் பண்ணி அதே போல பேங்க் ஊழியர் ஒரு போட்டு போராட்டம் பண்ணி பகுத்து மாநில அரசு உங்களுடைய வந்து ஆதரவு உங்களுக்கு எப்படி?
சார், நிச்சயமா இது வந்து ஒரு அகில இந்திய அளவில் எல்லாருமே பங்கெடுத்திருக்காங்க. இது மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசினுடைய ஊழியர்கள் அனைவருமே இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து புதிய பென்ஷன் திட்டம்ங்கிற பேர்ல அந்த திட்டம் வந்து அவங்களுக்கு வந்து காலகாலமாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு பென்ஷன் கொடுக்காத நிலைமைங்கிறது இருக்கு. இதை கொண்டு வந்தது மோடி அரசு தான். ஆகவே அவங்க ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு பென்ஷன், பணிக்கு பாதுகாப்பு உள்ளிட்ட இந்த பிரச்சனைகளில் இந்த அரசு கவனம் செலுத்த மறுக்குது. காலி பணியிடங்கள் நிரப்பலைங்கிற கோரிக்கையும் அவர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. ஆகவே அந்த வகையில் அந்த அரசு ஊழியர்கள், மத்திய அரசு பணியாளர்கள் அனைவருடைய போராட்டத்திற்கும் எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறோம். எல்லாரும் சேர்ந்த போராட்டம் தான் அது. கோரிக்கை என அனைவருக்கும் ஒன்றுதான். அவங்கவுங்க சார்ந்த கோரிக்கையாக அவர்கள் போராட்டங்கள் நடத்துறாங்க. இன்னைக்கு முழு வேலை நிறுத்தம் பண்ணி அவங்க தனியாக ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் நடத்துறாங்க. மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள் இவங்கெல்லாம் இணைந்து போராட்டம் நடத்துறாங்க. நாங்கள்.